துன்பமா துயரமா? Praise the Lord. உலகில் உங்களுக்கு துன்பம் உண்டு, எனினும் துணிவுடன் இருங்கள், நான் உலகின் மீது வெற்றி கொண்டு விட்டேன். புனித யோவான் எழுதிய நற்செய்தி 16வது அதிகாரம் 33வது இறை வார்த்தை. என்ன அருமையான வார்த்தைகள்! கடலில் மூழ்கிக் கொண்டிருக்கும் ஒருவனை பார்த்து கரையில் இருக்கும் ஒருவன், ஹலோ, முழு வெள்ளத்தோட ரெண்டு கைகளையும் அடிச்சுக்கிட்டு என்னையவே பார்த்துக்கிட்டு வாங்க, வந்துருவீங்க என்று கத்தினால் ஏதாவது பிரயோஜனம் உண்டா? மாறாக அவன் கடலில் குதித்து அவனை இழுத்து கொண்டு கரைக்கு கொண்டு வந்தால் மூழ்கி கொண்டிருக்கிறவன் உயிர் பிழைக்க வாய்ப்புகள் அதிகம். அதே போல்தான் துன்பத்திலும் துயரத்திலும் அமிழ்ந்து கரை சேர முடியாமல் தவித்து கொண்டிருக்கும் நம்மை பார்த்து நம் இயேசு கூறும் வார்த்தைகள், கவலைப்படாதப்பா, எனக்கும் இதே போல துன்பங்களும் துயரங்களும் கடல் போல வந்தது, ஆனால் நான் அப்படியே அதில் அமிழ்ந்து போய்விடவில்லை. எவ்வாறு என் விண்ணக தந்தையை பார்த்து கொண்டே அதிலிருந்து மகிமையாய் வெளியில் வந்தேனோ அதே போல உன்னால முடியும், வா என்று சொல்லி தானே தன் கரத்தை நீட்டி நம்மை தூக்கி விடுகிறார். அவரை மட்டும் பார்த்து அவரது கரத்தை பிடித்து கொண்டு வாழ்ந்தால் நிச்சயம் நமக்கு விடுதலை உண்டு என்பதை நாம் ஒரு காலும் மறக்கக்கூடாது. கடலில் நடந்து வந்த இயேசுவையே பார்த்து கொண்டு மிகவும் அருமையாக புனித பேதுருவும் கடலில் நடந்து வந்தார். ஆனால் சில நொடிகளில் பெரும் காற்று வீசுவதைக் கண்டு இயேசுவின் மேல் பதிந்திருந்த தன் கண்களை எடுத்து எப்பொழுது காற்றின் மேல் வைத்தாரோ அப்பொழுதே அவர் மூழ்க ஆரம்பித்து, ஆண்டவரே என்னை காப்பாற்றும் என்று கத்த ஆரம்பித்து விட்டார் என நாம் மத்தேயு எழுதிய நற்செய்தி 14வது அதிகாரம் 24 முதல் 32 வரை நாம் பார்க்கின்றோம். ஆம் அன்பானவர்களே, விதம் விதமான ரூபங்களில் மெதுவான தென்றல் சூறாவளியாக மாறி நம்மை தாக்கும் பொழுது நம் கண்களை இயேசுவின் மேலேயே பதிய வைத்திருப்போம். ஏனென்றால் அவரால் மட்டும்தான் கொந்தளிக்கும் கடலை அமர்த்த முடியும். கடலை பார்த்து இறையாதே, அமைதியாயிரு எனவும் காற்றை கடிந்து அமைதிப்படுத்தவும் முடியும். இது சாத்தியமா நிஜ வாழ்க்கையில்? நாளைக்கு மட்டும் நீங்கள் கடனை திருப்பி தரலன்னு வச்சுக்கோங்க, உங்கள் குடும்பத்தையே நடு ரோட்டுக்கு கொண்டு வந்துடுவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய கடன் கொடுத்தவர் மத்தியில் எல்லா முயற்சிகளையும் நாங்கள் எடுத்துட்டோங்க, இனி கடவுள் தான் உங்கள் அம்மாவை காப்பாற்ற முடியும் என கைவிரிக்கும் மருத்துவர்கள் மத்தியில் உன்னை வச்சுக்கிட்டு எப்படி தான் நான் வாழப் போகிறேனோ என்று கர்ஜிக்கும் உறவுகள் மத்தியில் நாம் எப்படி அமைதியாக இருக்க முடியும்? நேராக சந்திக்கும் பிரச்சனைகள் அநேகம். உடனே செயலில் இறங்க வேண்டும் என்பது போன்ற பிரச்சனைகள் அதிகம். எப்படி அமைதியாக இருப்பது? மனம் சொல்லும், நீங்கள் உடனே ஃபீஸை கட்டினா தாங்க உங்கள் மனைவிக்கு ஆப்ரேஷன் செய்ய முடியும் என டாக்டர்ஸ் சொல்லி கொண்டிருக்கிறாங்க. நீங்கள் அவர்கிட்ட போய் என் ஆண்டவர் நிச்சயம் ஃபீஸை கட்ட உதவி செய்வார் என தைரியமாக உன்னால் பேச முடியுமா?
பேசாமல் ஆக வேண்டிய காரியத்தை பாருப்பா, அவர்கிட்ட போய் கேளு பணம், இல்லாட்டி இவங்கள போய் பாரு என்று மனதில் சாத்தான் ஓதிக்கொண்டே இருப்பான். ஆனால் புயலை அடக்கின தேவனால் ஆப்ரேஷனுக்கு ஃபீஸை கட்ட முடியும் என 100% நம்பினால் அற்புதமாக ஆப்ரேஷனே தேவையில்லாதபடி உங்கள் மனைவிக்கு குணம் தர ஆண்டவரால் முடியும். ஏனென்றால் அவர்தான் குணமளிக்கும் தேவன். நம் தேவைகளை அறிந்து அதை தீர்த்து வைப்பவர். அவர் தாமே சோதிக்கப்பட்டு பாடுபட்டதினாலே அவர் சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராய் இருக்கிறார். எபிரேயர் 2:18. ஆகவே துன்பங்களும் துயரங்களும் நம்மை நோக்கி வரும் பொழுது நம்மை போல பாடுபட்டு வெற்றி சிறந்த இயேசுவை நோக்கி பார்ப்போம். அவர் நம்மை தனது உன்னத பலத்தினால் இடை கட்டுவார். நேபுகாத் நேச்சார் துன்பமாகிய அக்கினிச் சூளையை 7 மடங்கு என்ன 70 மடங்கு சூடாக்கினாலும் அதன் மத்தியிலே இறங்கி தன் பிள்ளைகள் சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோவுடன் உலாவி அவர்களை விடுவித்தது போல நம்மையும் ஆண்டவர் தப்புவிப்பார். துன்பத்திலிருந்து வெளியில் வர வழியையும் உண்டு பண்ணுவார். நமக்கும் அதை காட்டுவார். அநேக முறை இயற்கைக்கு அப்பாற்பட்ட நம் மனித அறிவிற்கு புலப்படாத இந்த சூழ்நிலையும் மாறுமா என்ன நினைத்த அநேக காரியங்கள் அநேக விவிலிய மனிதர்கள் வாழ்க்கையில், மற்றவர்கள் வாழ்வில், ஏன் நம் வாழ்விலேயே நடந்ததை நாம் பார்த்திருக்கின்றோமே. ஆகவே கிறிஸ்துவில் பலப்பட்டு துன்பத்திலிருந்து வெளியில் வருவோம். ஜெபம் செய்வோம். துன்பத்தை தாங்கும் பலன் தரும் அன்பு இயேசுவே, எங்களது துன்பங்களை கண்டு நாங்கள் துவண்டு போய் விடாமல் தைரியமாக அவற்றை மேற்கொள்ளவும் அதன் மூலம் உமக்கு சாட்சியாக நிற்கவும் எங்களுக்கு கிருபை புரியும். ஆமேன்.